உண்மையை சொல்ல போனால் எனக்கு ஒரு ரீரிலீஸ் ஃபீலிங்கே வரல. எனக்கு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆச்சான்றது எனக்கு இந்த போஸ்டர் பார்த்தாலும் அந்த அந்த ஞாபகம் வர மாட்டேங்குது. இப்போ தேவியை பார்க்கும்போது சரி, ஷோபியை பார்க்கும்போதும் டுவெண்ட்டி இயர்ஸ் உள்ள ஸ்பேன் போயிருக்குன்ற ஞாபகம் வரல. கொஞ்சம் சில மாதத்துக்கு முன்னாடியே ஆக்சுவலி தானு சார் வந்து எங்கேயாவது மீட் பண்ணும்போது சொல்லுவார், இது மாதிரி வந்து Sachein ரிலீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. நான் கூட சரி ஒரு ஒரு தேட்டர் ரெண்டு தேட்டர் இப்படி பண்ணுவார்னு நினச்சேன் நான். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் ஒரு அஃபிஷியல் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அது அனௌன்ஸ்மெண்ட் வந்துன்னு பார்த்தா சரி ஓகே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் பண்ணார். கீழே கமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னது ரீ ரிலீஸா இல்லை ஃப்ரெஷ் ரிலீஸா சிங்கிளாக ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா செகண்ட் ரிலீஸ் பண்ணார், தேர்ட் ரிலீஸ் பண்ணார். அப்புறம் ரீசெண்டாக அந்த கிப்லி ஆர்ட்னு சொல்லி உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது பார்த்தா அந்த குண்டுமாங்கா சாங்க்கு வந்து அந்த கிப்லி ஆர்ட்டில் வந்து அப்டேட் பண்ணி அது ஒரு வெர்ஷன் இது பண்ணார். இது என்ன இது புது படத்துக்கு கொடுக்குற மாதிரி வந்து பயங்கரமாக கொடுத்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணார். உண்மையை சொல்கிறேன் நான், அந்த ட்ரெய்லர் வந்து உங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து நானும் அப்போ தான் பார்த்தேன். அந்த ட்ரெய்லருக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. அந்த ட்ரெய்லர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த இருபது வருஷமாக ஜேடிஓவில் எத்தனை வாட்டி யூடியூப்ல எத்தனை வாட்டி இந்த படத்தை பார்த்தாலும் இந்த தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்த்தே தீருன்றத ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணது ஃபர்ஸ்ட் அந்த ட்ரெய்லர். அதுக்கு வந்து டான்ஸருக்கு பெரிய thanks. நான் அந்த பக்கமே போல ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் பண்ணி பண்ணார். அந்த ட்ரெய்லர் பார்த்த அத்தனை பேருக்கும் இதை கன்ஃபார்ம்டாக தேட்டரில் பார்க்கணும் ஒரு ஊந்துதல் வந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர் அனௌன்ஸ் பண்ணார். தேட்டர் அனௌன்ஸ் பண்ணால் சரி ஓகே தமிழ்நாடு இது அப்படி பரவாயில்ல தமிழ்நாடு ஃபுல்லாக வருது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் ஹைதராபாடு, கேரளா, பாம்பே பரவாயில்ல கொஞ்சம் இந்தியா ஃபுல்லாக வருது. அதுக்கப்புறம் மெல்லமாக பார்த்தா யூகே தேட்டர் லிஸ்ட்னு வருது. யூகே தேட்டர் லிஸ்ட், அப்புறம் யூஎஸ்ஏ தேட்டர் லிஸ்ட், அப்புறம் யூஏ தேட்டர் லிஸ்ட்டுன்னு. அப்புறம் பார்த்தா ஒரு குளோபல் ரிலீஸ்னு பார்த்தா லைட்டாக இது என்ன இது பயங்கரமாக இருக்கே இது அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தேன் நான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து தேட்டருக்குள்ளே போகும்போது எனக்கு கொஞ்சம் ஒரு ஸ்கெப்டிக்கலாக இருந்துச்சு. இது இருபது வருஷம் கழிச்சு இன்றைக்கி ஜென்ரேஷன் வேறு மாதிரி படங்கள் பார்த்துட்டு இருக்காங்க, இன்டென்ஸ் படங்கள் பார்த்துருக்காங்க, இது எப்படி ரிசீவ் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டு ஃபினிஷ் வந்து மிகப்பெரிய கொண்டாட்டம். அதுக்கு முக்கியமான ரெண்டு காரணம் அப்படின்னா of course Vijay sir, next வந்து அவங்களுடைய ஃபேன்ஸ். இன்னைக்கு லேட்டஸ்ட் ஷோ வரைக்கும் அவங்க தேட்டரில் கொண்டாடுறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படி கொண்டாடுறாங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து தன்னுடைய விளம்பரத்தில் தன்னுடைய எல்லா இதுலேயும் வந்துட்டு ஆடியன்ஸை தேட்டருக்கு கொண்டு வந்ததில் வந்து டான்ஸருடைய மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு இருக்குது. அதுக்கப்புறம் தேவிஸ்ரீ dsp ஒரு குசும்பு இருக்குன்னு, ஓ நீங்கள் இவ்வளோலாம் பண்ணி ஆடியன்ஸை தேட்டருக்கு வர வச்சு படம் பார்க்க வைக்க போகிறீங்க, அப்போ நான் என்ன சும்மாவான்னு சொல்லிட்டு மொத்த தேட்டரையுமே ஒரு கான்சர்ட் ஹால் மாதிரி டோட்டலாக வந்து வைப் பண்ண வச்சு சாங்குனா இப்படி தாண்டா நீங்கள் ரசிக்கணும், ஒருத்தன் தேட்டரில் வந்து உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அத்தனை பேர் ரசிக்கிற மாதிரி வந்து தேட்டரையே கான்சர்ட் ஹாலில் மாற்றின ஒரு மனுஷன் அப்படின்னா அது dsp. அது நான் சொல்கிறது வந்துட்டு வெறும்னு ஒரு குத்துப்பாட்டுக்கோ ஒரு பெப்பி நம்பருக்கோ கிடையாதுங்க. நீங்கள் தேட்டரில் நிறைய வந்து ரீல்ஸு ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. கண்மூடி திறக்கும் போது சாங்க்கு மொத்த தேட்டரே வந்து ஒரு ப்ரேயர் சாங் மாதிரி வந்து தொடர்ந்து பாடுறதை வந்துட்டு நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் ஒரு மெலடி சாங். அதுக்கு வந்து dsp ஹேட்ஸ் ஆஃப். அது நிறைய தேட்டரில் இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து ஒரு ஒரு லைனை போ போடுறாங்க, ஒரு லைன் ஆஃப் பண்ணுறாங்க, ஜனங்க கண்டினியூ பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு மெலடி சாங்கை கூட என்னால் தேட்டரில் வைப் பண்ண வைக்க முடியும்னு வந்து ப்ரூவ் பண்ணது வந்துட்டு dsp. அது அடுத்த குசும்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷோபி மாஸ்டருக்கு. இது ஓ நீ கான்சர்ட்டால் மாத்திரியா, நான் இதை டான்ஸ் ஃப்ளோரை மாற்றி காட்டுறேன் அப்படின்ட்டுன்னு. அது எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வந்துட்டு சில லேடிஸ் இருக்காங்க, அவங்கள பார்த்து எப்பயுமே அப்படியே கோயிலுக்கு போயிட்டானே, இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வரேனே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்கள தேட்டருக்குலாம் கூப்பிட்டு போனோம். அந்த வாடி வாடி சிடி சாங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இன்னொரு சைடு இருக்கா, இந்த செல்வின்ற இன்னொரு சைடு இருக்கான்ற மாதிரி இறங்கி ஆடி இருக்காங்க. எனக்கு என்ன புரியலன்னா, நாங்களாம் அந்த சாங் வந்து த்ரீ டு ஃபோர் டேஸ் எடுத்தோம் நாங்கள். பட் ஆனால் இந்த சாங்கை வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக நிறைய தேட்டரில் வந்து ஒரு ட்வைஸ் த்ரைஸ் போடுறாங்க. அந்த த்ரைஸ் போட்டாலுமே மொத்த ஆடியன்ஸையுமே கட்டாயம் எந்திரிச்சு ஆடி தான் ஆகுன்ற மாதிரி அந்த அளவுக்கு வந்து ஸ்டெப்பு கம்போஸ் பண்ணது. டெஃபினட்டாக heartful thanks to Shobi. Dance தெரியாதவங்களுக்கும் வந்து கூச்சப்படுறவங்களுக்கும் யாராக இருந்தாலுமே இந்த நேரத்தில் நான் இந்த சாங்க்கு எந்திரிச்சு ஆடியே தீரணும். அது வந்து டெஃபினட்டாக ஆயிரக்கணக்கான வந்து ரீல்ஸு ஷார்ட்ஸு வந்து நெட்டில் இருக்குது, அது நீங்கள் பார்த்தாலே it's proof அது. ஸோ அதனால் இப்படிப்பட்ட மியூசிஷியன்ஸ் இருக்காங்க கூட. நான் இந்த நேரத்தில் வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறது அப்படின்றது ஜீவா சார். எனக்கு ஒரு ஒரு வாட்டி பார்க்கும்போது, ஒரு விஷயம் பார்க்கும்போது எங்கே இருந்திருப்பார், I might get emotional. இது இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காரு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து வெங்கட்ராம் சார் அது. அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரீனில் வந்து நிறைய பேர் பார்க்கும்போது சொல்கிறாங்க, சார் ரொம்ப இவ்வளோ அழகாக காமிச்சிருக்கீங்க, இவ்வளோ அழகாக காமிச்சிருக்கீங்கன்றப்ப அதுக்கூடிய முழு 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 பர்சன் அப்படின்னா ஜீவா சார். எனக்கு படம் பார்க்கும்போது சந்தோஷப்பட்டாலும், ஆடியன்ஸோட வைபை பார்த்து சந்தோஷப்பட்டாலும், ஆடியன்ஸோட அப்ரிஷியேஷன் பார்த்து சந்தோஷப்பட்டாலும், எனக்கு உள்ளுக்குள்ளார வந்து இருந்திருக்கலாமே, ஜீவா சார் உட்காந்து இருந்திருக்கலாமே அப்படின்னு. ஏன்னா the man behind is such a great visuals அப்படின்ட்டு. But anyway wherever he is like he must be feeling happy for us அது. ஸோ ஃபைனலி vijay சார், அவர் ஃபஸ்ட்டு வந்து கதை கேட்டப்ப வந்து அவர் கொடுத்த ஒரு நம்பிக்கை, அது வந்து ஸ்டார்ட் டு ஃபினிஷ் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு நியூ டைரக்டர் என்னென்னமோ கேட்குறான், என்னென்னமோ பண்ணுறான், என்னென்னமோ கொனஸ்ட்டை பண்ண சொல்கிறான் அப்படின்னு எதை பற்றியுமே ஒரி பண்ணிக்காமல் என்ன கேட்டமோ பண்ணி இது பண்ணார். இன்னும் ஃப்ராங்காக சொல்கிறேன், நாங்கள் அநியாயத்துக்கு வந்து நாங்கள் வந்து அந்த அந்த மிஸ்ட் எஃபெக்ட்டுக்காக ஸ்மோக் இது பண்ணாலும் என்றைக்குமே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணதில்லை. எனக்கு இவ்வளோ எமோஷனல் சீன் ஏன் இங்கே ஒரு இப்போ வைக்கிறீங்க மிஷின், இங்கே வைக்க வைக்கிறீங்க மிஷின், எதுவுமே இது பண்ணலை. He was like game for it, start to finish அந்த இது பண்ணார். ஸோ அவர் ஆரம்பத்தில் கதை கேட்டு இந்த கதையை கேட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இந்த படத்தை பண்ண முடிவு பண்ணனான்னு சொன்னார். அந்த வந்து நம்பிக்கை வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சும் ஆடியன்ஸ் கொண்டாடும் போது சந்தோஷமாக இருக்குது. My heartful thanks to Vijay sir. இது சொன்ன மாதிரியே வந்து ஒரு vijay சார் ஃபேனாக வந்து எனக்குமே வந்து மறுபடியும் இந்த மாதிரி வந்து ஒரு பப்ளியாக ஜாயாக வந்து ஜாய்ஃபுல்லாக வந்து vijay சார் பார்க்க முடியாது நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. But whatever it is like he started his own path, all success to him. And finally Vijay சாருடைய ஃபேன்ஸுக்கு ஒரு ஒரு தேட்டரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து திருவிழா கூட்டம் அப்படின்னா அப்படி மேசிவாக இருக்குது, மேசிவாக இருக்குது. ஒரு படத்தை இப்படி கொண்டாட முடியுமா, இப்படி ரசிக்க முடியுமான்ட்டுன்னு ஒரு வருஷம் நான் கூட சரி ஓகே ஒரு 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 ஃபைவ் டேஸ் ஆகிடுச்சு, இல்லை ஒரு சிக்ஸ் டேஸ் ஆகிடுச்சு, செவன் டேஸ் ஆகிடுச்சு, கொஞ்சம் இறங்கிடும் இறங்கிடும் அப்படின்னு பார்த்தா அது ஏறிட்டே இருக்குது ஏறிட்டே இருக்குது பார்த்தா அது அவங்க வந்து thalapathy மேலே வச்சுக்கிற ஒரு அட்மிரேஷன் இது. ஸோ ஒட்டுமொத்தமாக வந்துட்டு எல்லாருக்குமே thanks. உண்மையை சொல்லப்போனால் இந்த மாதிரி ஒரு டீமில் நானும் வந்து இருந்ததுக்கு வந்துட்டு ஹார்ட்ஃபுல் thanks, heartful சந்தோஷம் எனக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனிலியா ஜெனிலியா வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு வந்துட்டு ஜெனிலியான்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் நாங்கள். ஒரு நார்த் இந்தியன் கேர்ள், அவங்களுக்கு வந்து தமிழ் சுத்தமாக தெரியவே தெரியாது. அவங்க எனக்கு வந்து ஃபஸ்ட்டு கொடுத்த ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், ஆர் சொல்லப்போனால் ஒரு ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா, John sir I don't want any prompting அப்படின்னாங்க. I don't want any prompting in any scene அப்படின்னாங்க. சார் நான் கூட என்னென்னா ரொம்ப அதில் நிறைய வெட்டு, அவர் vadivelu சார் ஒரு பக்கம் அடிப்பார், vijay சார் ஒரு பக்கம் அடிப்பார் அப்படின்றப்ப இவங்க கொஞ்சம் திணறுவாங்க, ப்ராம்ப்டிங் எடுத்துக்கலாம் என்ன ஏன்னா ஃபட்டு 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 ஃபட்டுன்னு போயிட்டே இருக்காங்க ரெண்டு பேருமே அது. பட் என்ன பார்த்தா ஜெனிலியா எடுத்த ஒரு டெடிகேஷன். அவங்க ஃபஸ்ட்டு சொன்னது என்னென்னா, ஜான் சார் எனக்கு நீங்கள் அப்படியே ரெக்கார்ட் பண்ணி எனக்கு ஒரு இதில் பண்ணி கொடுத்துருங்க நீங்கள் அப்படின்னாங்க. நான் ஃபுல் படத்த டைலாக் வந்து என்ன மாடுலேஷனில் என்ன சொல்லணும்னு ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துட்டேன். அது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காயத்ரி மந்திரம் மாதிரி எப்பவுமே பார்த்தா அப்படியே நாங்கள் எப்போல்லாம் நானும் vijay சாரும் பார்க்கும்போதெல்லாம் பார்த்தா vijay சார்க்கே ஒரு டவுட் வரும், ஆனால் நம்ம படத்து டைலாக் தானே, வேறு ஏதாவது மகாபாரதம் ராமாயணம் தான் பண்ணுறாங்களா, ஏன் இப்படி ஏதோ அப்படியே அப்படியே மந்திரம் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஒரு டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட் வந்து. சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட டைலாக் மட்டும் இல்லாமல் நம்ம சும்மா இருக்கும்போது vadivelu சார் என்ன கமெண்ட் பண்ணுறாரு, vijay சார் என்ன கமெண்ட் பண்ணுறாரு, இதை கேட்டு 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 இது பண்ணாங்க. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆனப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த அனௌன்ஸ்மெண்ட் ட்வீட்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும் போது அவங்களும் ஒரு ட்வீட் பண்ணாங்க. அது பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா நான் வந்து இங்கே ஆடியன்ஸோடைய ரியாக்ஷன், அவங்க சீன்ஸுக்கு வந்து என்னெல்லாம் ரியாக்ட் பண்ணுற அந்த வீடியோஸ் நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்தேன் நான். அதில் கொஞ்சம் ரொம்ப எமோஷனல் ஆகிட்டு இப்போ ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, நாங்களே கேட்காம வந்து ஒரு வீடியோ இது பண்ணி நான் பேசணும் சார், எனக்கு வந்து என்ன சொல்லுங்கள், எனக்கு ரெண்டு மூணு தமிழ் வேர்டு மட்டும் எனக்கு கற்றுக் கொடுங்க, மற்றபடி நான் பேசணும்னு சொல்லிட்டு நான் வந்து thalapathy ஃபேன்ஸை நான் வந்து thank பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களா ரெக்கார்ட் பண்ணி, இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் அவங்க ஷூட்டிங்கில் ஒரு மிஸ்ஆப் ஒன்று நடந்திருக்குது. அது அந்த ஒரு ட்ராஜிக்கல் மூமெண்ட்லேயுமே வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணி அவங்களோட thanks வந்து அனுப்பிச்சாங்க. So my heartful thanks for Jenny. இது ஸோ ஒன்ஸ் அகேன் இப்படி ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்டில் நான் இருந்ததுக்கு முக்கியமான காரணம் Don sir. I am always thankful and grateful for that. Thankful for this moment. Thank you so much.